தச கரம், திகழ்கின்ற 10 கரம். யாருக்கு 10 கரம்? சிவபெருமானுக்கு 10 கரம், முருகனுக்கு 12 கரம், சிவனுக்கு 5 தலைகள், அதனால் 10 கரங்கள். திகழ்கின்ற 10 கரங்களை விட உடைய சிவபெருமான் அவனுடைய தேர், சிவனுடைய தேரிலே சூரியனே ஒரு சக்கரமாக இருக்கின்றார். அந்த சக்கரத்தை தன்னுடைய அதில் இருக்கிற ஒரு நாகத்தினுடைய மணி ஒளிவிடச் செய்கிறது. அந்த நாகத்தை தன்னுடைய இடுப்பிலே சூட்டி இருக்கிற விநாயக பெருமானுக்கு வணக்கம். இதுதான் அந்த பாடலினுடைய பொருள். ஆனா ஃபர்ஸ்ட் சொல் என்னன்னா திகட சக்கரம். அந்த புலவர்கள் எல்லாம் சொல்றாங்க திகழ் பிளஸ் தச பிளஸ் கரம், அது திகட சக்கரம்னு பொருந்துகிற விதி தமிழில் இல்லை, அதனால இது தப்புன்னு சொல்லிட்டாங்க. திகழ் பிளஸ் தச பிளஸ் கரம்ன்றது திகட சக்கரம்னு வராதுங்க, தப்பா இருக்கு, முதல் சொல்லே தப்புங்கன்ட்டாங்க. அவர் கச்சியப்பர் சொன்னாரு, இது முருகன் கொடுத்த சொல்லுங்க, நான் என்ன செய்வதுன்னு அங்க ஒரே கன்ஃபியூஷன். புலவர்களுக்குள்ளே பேச்சுவார்த்தை நடக்கிறது. இப்போ ஒரு இளைஞன் உட்கார்ந்திருக்கிறார். அந்த இளைஞன் வந்து, நான் தஞ்சாவூர் பகுதியிலிருந்து வர்றேன், எங்க ஊர்ல வீர சோழியம்னு ஒரு இலக்கண நூல் இருக்கிறது. அந்த இலக்கண நூலின்படி திகழ் பிளஸ் தச பிளஸ் கரம் என்பது திகட சக்கரம் என்று பொருந்தும். ஒரு உதாரணம் சொல்லிட்டா, ஆடவர்னா என்ன? ஆழ் பிளஸ் தவர், அதுதான் ஆடவர். அதாவது ஆண்கள் எல்லாம் ஆழ்ந்த தவத்திலே இருக்கிறவர்கள் தான் ஆடவர். ஆழ் பிளஸ் தவர் என்பது ஆடவர் என்று வந்தது போல திகழ் பிளஸ் தச பிளஸ் கரம் என்பது திகட சக்கரம்னு வரலாம். இது எங்க ஊரிலே இருக்கிற இலக்கண நூலிலே இருக்கிறதுன்னு அந்த இளைஞன் சொல்றான். எல்லா புலவர்களும் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். இது ஒரு கிராமர் புக்கில் இருக்குன்னா சரியானது தான் என்று. இப்போ முதல் சொல்லே சரி என்று வந்த பிறகு 10,000 பாடல்களும் அரங்கேற்றப்பட்டு விடுகிறது. அரங்கேற்றப்பட்டு முடிந்த பிறகு கச்சியப்பர் தனக்கு உதவி செய்த அந்த இளைஞனை தேடுகிறார். அந்த இளைஞன் வெளியில போயிட்டு இருக்காரு, இவர் பின்னாடியே போறாரு. அந்த இளைஞன் காஞ்சிபுரம் தான் கச்சியப்பரனுடைய ஊர். காஞ்சிபுரத்திலே இருக்கிற குமரகோட்டம் கோவிலுக்குள் அந்த இளைஞன் போகிறார். கச்சியப்பர் பின்னாலேயே போகிறார். ஒரு கட்டத்துக்கு பிறகு அந்த இளைஞனை காணவில்லை. அப்போது முதல் சொல்லை எடுத்து கொடுத்தது மாத்திரமல்ல, அந்த சொல் சரியல்ல என்கின்ற பிரச்சனை வருகின்ற போது அதற்கான சரியான இலக்கண சான்றையும் காட்டி கவிஞர்களை காலந்தோறும் காப்பாற்றுகிறவன் எப்போதுமே தமிழ்கடவுள் முருகன் தான். இந்த நீண்ட பரம்பரையில இந்த மாதிரி நிறைய நீங்க பார்த்துக்கிட்டே வரலாம். அருணகிரிநாதர் கதை எல்லாருக்கும் தெரிந்ததுதான். திருவண்ணாமலை கோபுரத்திலிருந்து குதித்து தன் உயிரை விட முயற்சி செய்த அவரை தடுத்து நின்று சும்மா இரு சொல்லற என்று முருகன் சொல்லுகின்றார்.
செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றதுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே என்றுதான் அருணகிரிநாதர் என்னுடைய பயணமே தொடர்கின்றது. முருகன் என்ன சொன்னான்னா, கொஞ்ச நேரம் சும்மா இருன்னு சொல்லியிருக்கு. சும்மா இருக்கிறதுனாக்க நாமெல்லாம் கூட சும்மா இருப்போம். நாம சும்மா இருந்தோம்னாக்க வாயிலே சொற்கள் இல்லாவிட்டாலும் மனதுக்குள்ளே சொற்கள் இருந்துகிட்டே இருக்கும். மனசு வேக வேகமா பேசும். சொல் இல்லாமல் இருப்பது என்பது மனசுக்குள்ளும் சொல் இல்லாமல் இருப்பது. அப்படி இரு என்று முருகன் அருணகிரிநாதருக்கு சொன்னான். அப்படிதான் இருந்தார். அதுதான் அவர் என்னுடைய தவம். அந்த தவத்துக்கு பிறகுதான் அவர் என்னுடைய கவிதை பேராறு கிளம்பியது. இப்போ நீங்க ஐயா சொன்ன மாதிரி ஔவையோடு நேருக்கு நேர் நின்று பேசியவன் முருகன் என்பதுதான் நாம் நினைத்து வணங்குகின்ற தொன்மையான கதை. காலந்தோறும் தமிழ்கவிஞர்களுக்கு வரம் கொடுக்கிறவனாக இருப்பதனால்தான் அவன் தமிழ் முருகன்.
வேலை பத்தியும் அம்மா ரொம்ப அழகா சொன்னாங்க. முருகன் என்றாலே வேல் என்பதுதான் நம் கண்முன்னே நிற்கிறது.
ரொம்ப ரொம்ப அழகா சொன்னாங்க. ஆமாம்.